இப்படி தேர்ந்தெடுத்த மனிதர்கள் ஆக சிறப்பான மனிதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆக கேவலமான மனித சமூகத்துக்கு, ஆக கேவலமான மனிதருக்கு ஹைருல் பஷர், மனிதர்களை ஆக சிறந்த கல்புடையவர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸா மக்காவுல பறக்க வைத்தான். மனித சமூகம் ஒரு பார்வை பார்த்தது. ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளாகி ரசூலுல்லாவை பற்றி பேசுகிற நேரம் எங்களுடைய கல்புகள் கரைந்து ஓடுகிறது. பெரியவர்கள், கல்புகள் கரைந்து ஓடுகிறது. அல்லாஹ்வுடைய தூதருடைய பண்புகளை பேசுகிற நேரத்தில் எங்களால் தாங்க முடியவில்லை. அவருடைய இரவு வணக்கங்களை பேசுகிற நேரம், அவருடைய குடும்ப வாழ்க்கையை பேசுகிற நேரம், சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் படைத்த மிக அற்புதமான மிகவுமே பெஸ்ட் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் படைத்த ரசூலுல்லாஹ் வந்தார்கள். அல்லாஹ் என்ன பண்ணினான் தெரியுமா? அவருக்கு நபித்துவத்துக்கு முன்னாடி எல்லாத்தையும் அல்லாஹ் கொடுத்தான். சொத்தை கொடுத்தான், செல்வத்தை கொடுத்தான், பிள்ளைகளை கொடுத்தான், அன்பான மனைவியை கொடுத்தான், பெரிய குலத்தை கொடுத்தான். குறைஷிகள் என்றால் காபாவை ஆளும் குலம். காபாவுக்காக வேண்டி அவர்கள் வருவார்கள், பெரிய வணிக இடம் அது. அதிலே குறைஷி குலத்தில் ரசூலுல்லாவை பிறக்க வைத்தான் அல்லாஹ். ஹதீஜா அம்மாவை முடித்த அந்த நைட் ரசூலுல்லாஹ் மக்காவில் பெரும் செல்வந்தர்கள் பட்டியல் ஒருவராக மாறிவிட்டார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆறு பிள்ளைகள் மக்காவிலே, ஆண்கள் பெண்கள் என்று மிக்ஸ் பண்ணி அல்லாஹ் கொடுத்தான். அன்பான மனைவி வீட்டுக்கு வந்தால் ஆறுதல் சொல்லும் ஒரு மனைவியை கொடுத்திருந்தான். நாற்பதாவது ஆண்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் தேர்ந்தெடுக்கிறான். நபித்துவதுக்கு அல்லாஹ் ஒவ்வொன்றாக கேட்டான். ஒரு வாப்பா தன்னுடைய குழந்தைகள் ஒவ்வொன்றாக கொண்டு போய் கபரிலே வைத்து விட்டு ஜனாசா தொழுதால் எப்படி வேதனை வருமோ, கல்பு வெறுமையாகுமோ, ரசூலுல்லாஹ் அதை அனுபவித்தார்கள். தான் மரணிப்பதற்கு முன்னாடி தன்னுடைய ஏழு பிள்ளைகளில் ஆறு பிள்ளைகளை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னாடியே மௌத்தாகி விட்டார்கள். ஒரு வாப்பாவுக்கு அதாவது ஆண் பிள்ளைகள் பத்தரா முஹம்மத் முஹம்மது அப்தர முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாரிசற்று விட்டார் என்று கத்துற அளவுக்கு மக்காவுல அந்த அளவுக்கு ரசூலுல்லாஹ்வுடைய ஆண் குழந்தைகளை அல்லாஹ் எடுத்தான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெண் பிள்ளைகளை மட்டும் வாழ வைத்தான், அதையும் அவருக்கு முன்னாடி எடுத்து விட்டான். அல்லாஹ்வுடைய தூதர் அவருடைய சொத்தை அல்லாஹ் திருப்ப கேட்டான். தன்னுடைய மனைவி ஹதீஜா அம்மா வீட்டுல பிள்ளைகளோட வாழ்ந்துகிற நேரம் அல்லாஹ் ஹதீஜா அம்மாவை எடுத்து விட்டான். வீட்டுக்கு வந்தால் பிள்ளைகளை விட்டு விட்டு உம்மா இல்லாமல் வாப்பா மட்டும் நபித்துவம் எச்சரி மக்கள் மன்றத்திலே சத்தியத்தை பேசவும் வேண்டும், கடுமையான எதிர்ப்பு, வீட்டில் பிள்ளைகளையும் பார்க்கணும் என்ற ஒரு நிலைமை அல்லாஹ் கொடுத்தான். அபூ தாலிப் மக்காவிலே பாதுகாப்புக்கு இருந்தார், அவர் காஃபிராக இருந்தார். அதனால் ரசூலுல்லாஹ் மேல கை வைக்கவில்லை. ரசூலுல்லாஹ் ஹரத்தில் ராத்திரி தொழுவார்கள். அபூ தாலிப் அல்லாஹ் எடுத்து விட்டான். அபூ தாலிப் செத்து போய்விட்டார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாயிஃபுக்கு போறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் மக்காவில் பேச இயலாது, அடிக்க பார்க்கிறார்கள். தாயிஃபுக்கு போய் சத்தியத்தை சொன்னால் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ஒரு நாள் சொல்லுவார்கள், யா ரசூலல்லாஹ், உங்களுக்கு கவலையான நாள் உஹது நாள், யௌம உஹத், உஹதுடைய நாள் தானே யா ரசூலல்லாஹ், உங்க பல்லால் ரத்தம் போச்சு, தலையால் ரத்தம் இல்லை ஆயிஷா, நான் தாயிஃபுக்கு போனேன், அங்கே என்னை பைத்தியமாக பார்த்து சின்ன பிள்ளைகள் கையில கல்ல கொடுத்து அடித்தார்கள். நான் ஓடினேன், அவர்கள் விரட்டி விரட்டி அடித்தார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ரசூலுல்லாஹ்வுடைய மானம் போனது. எப்படி என்று சொன்னால், அரபு நாட்டில் அவர் போய் சொல்லுகிற நேரம் அவரோட பழகினவர்கள் எல்லாம் அவர் போன பிறகு சொன்னார், பைத்தியமா இவருக்கு, மஜ்னூன், எங்களோடு இருந்தார், நாற்பது வருஷம் வாழ்ந்தார், இறைவன் அவரோடு பேசுறாரா, இது எப்படி நம்புவது, மஜ்னூன் என்று பேசினார்கள். ரசூலுல்லாஹ் போகிற வழியில் அல்லாஹ்வுடைய தூதருக்கு அது தெரியும். கொஞ்ச நாள் போனதுக்கு பிறகு ரசூலுல்லாஹ் குர்ஆனை ஓதி காட்டினார்கள். ரசூலுல்லாஹ்வுக்கு எந்த அதிசயத்தையும் அல்லாஹ் கொடுத்து அனுப்பவில்லை, ஒரு கைத்தடி இல்லை. அவருடைய பண்பு தான் அதிசயம், அவருடைய நேர்மை தான் அதிசயம், அவருடைய ஒழுக்கம் தான் அதிசயம். நான் பொய் சொல்லுவேனா? நாற்பது ஆண்டுகள் உங்களோடு நான் அல் அமீன் அஸ்ஸாதிக் என்று வாழ்ந்தேன். ஒவ்வொரு நபிமார்களுக்கும் அல்லாஹ் ஒன்றை கொடுத்தான், ரசூலுல்லாஹ்வுக்கு எதையும் கொடுக்கவில்லை. அவருடைய ஒழுக்கத்தை தான் அதிசயமாக இந்த உம்மத்துக்கு காட்டினான். அவர் போய் கதவை தட்டிவிட்டு சொல்லுவார், நான் நபி, என்னை ஏற்றுக்கொள்வீர்களா? அத்தனையும் கேட்டுவிட்டு போன பிறகு சொல்லுவார்கள், பைத்தியம் பிடித்து விட்டது பாவம், இது ஆரம்ப காலம். பிறகு பப்ளிக்காக சொன்னார்கள் மஜ்னூன் பைத்தியம் என்று. பிறகு குர்ஆன் அருளப்பட்டது, அவர்கள் சொன்னார்கள் கவிஞர் என்று சொன்னார்கள், கவிதை கவிஞர் என்றார்கள், ஷாயிர் என்றார்கள். இல்லை அப்பா, அதில் அதிசயம் இருந்தது. மக்கள் அவரை பின்தொடர ஆரம்பித்தார்கள். சாஹிர் என்றார்கள், சூனியக்காரன் என்றார்கள், பேர்களை எல்லாம் மாற்றினார். அல் அமீன் இப்பொழுது ரோட்டில் நடக்கிற நேரம் அல் அமீன் அல்ல, அவர்களுக்கு மஜ்னூனாக மாறிவிட்டார். அல் அமீன் அஸ்ஸாதிக் பாதையில் நடக்கிற நேரம் அவருடைய மானம் பறிக்கப்பட்டது. குர்ஆனும் சுன்னாவும் பேசுகிற நேரம் எங்களுடைய மானங்கள் பறிக்கப்படும். பெரியவர்களே, எங்களை நடுசந்தியில் கொண்டு வந்து நிப்பாட்டுவார்கள். ரப்புல் இஸ்ஸா அதை முழு வரலாறிலும் எடுத்து காட்டுகிறான். அவன் கைவிட மாட்டான். வனிஅமன் நசீர் வனிஅமல் மௌலா. பாதுகாவலில் மிக சிறந்தவன் ரப்புல் ஆலமீன், பாதுகாவலில் மிக சிறந்தவன் அல்லாஹ், உதவி செய்பவன் மிக சிறந்தவன் அல்லாஹ். அல்லாஹ் நிரூபிக்க போகிறான். ரசூலிடமிருந்து எல்லாத்தையும் அல்லாஹ் எடுத்தான். ஹிஜ்ரத் நடக்கிற நேரம் ரசூலுல்லாஹ் வரலாறை படித்தார். ரசூலுல்லாஹ் பின்னாடி திரும்பினார்கள். அவர் முழுக்க விட்டு விட்டார். ரசூலுல்லாஹ் இந்த பூமியில் மிகவும் நேசித்த ஒரு கூட்டம் இருந்த சஹாபாக்களுக்கு தெரியும், தன்னுடைய குடும்பம். அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்துக்கு வந்தோடனே ரசூலுல்லாஹ் சந்தோஷப்பட்ட விதத்தை சஹாபாக்கள் விவரிக்கிறார்கள். தன் குடும்ப உறுப்பினர் ஒருவர் இஸ்லாத்துக்கு வந்தால் எப்படி ரசூலுல்லாஹ் சிரிப்பார்கள், சந்தோஷப்படுவார்கள். குடும்பத்தோடு அவ்வளவு நேசித்தார்கள். ஜன்னா ஜன்னாண்டாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவ்வளோத்தையும் வாழ்ந்து கொண்டிருக்கிற நேரம் அந்த மக்கள் ரசூலுல்லாஹ்வுடைய பிழை எதுவுமே இல்லை. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களை ஷைத்தான் இந்த சமூகத்துக்கு எதிராக ஏவிக்கொண்டே இருப்பான். அதுதான் உண்மை. ரசூலுல்லாஹ்விடம் எந்த பிழையும் அவர்கள் காணவில்லை. லா இலாஹ இல்லல்லாஹ் ஷைத்தானுக்கு பிடிக்காத வார்த்தை. முஹம்மது ரசூலுல்லாஹ் ஊரை விட்டே விரட்டுற அளவுக்கு ஆகிவிட்டார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் அதிலையும் சோதித்தான். எப்படி? சஹாபாக்களை நேரத்தோடே அனுப்பிவிட்டான். எந்த தலைவரும் ரசூலுல்லாஹ்வோடு அவர்கள் வைத்த உறவு எப்படி? சுபஹானல்லாஹ், அவருடைய உறவை எனக்கு விவரிப்பதற்கு நேரம் இல்லை. ஆனால் ஒரு செய்தியை நான் சொல்கிறேன். மதீனாவிலே ஒரு தோழர் கஅப் அஸ்லமி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தஹஜ்ஜத்துக்கு எழும்புவார்கள். இவர்கள் அஹ்லு சுஃபா, அஹ்லு சுஃபானா முற்றவெளி தோழர்கள். அவர்களுக்கு எதுவுமே இல்லை, மதீனத்து பள்ளிவாசல் வெளியே வாழுவார்கள். ஏன் எதுவுமே இல்லை? அவர்கள் ஊரை விட்டு ரசூலுல்லாஹ்வை பார்க்க வந்தவர்கள் ரசூலுல்லாஹ்வுக்கு மயங்கி விட்டார்கள். அந்நபி அவுலா பில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம், மூமின்களுக்கு தன்னுடைய நபி உயிரை விட மேலானவர். ரசூலுல்லாஹ்வை பார்த்து அவர்களுக்கு திரும்ப ஊருக்கு போக நினைப்பே வரவில்லை. அவர்கள் இடம் கேட்டார்கள் பள்ளிவாசலுக்கு வெளியே முற்றவெளியிலே. நான் யார் ரசூலல்லாஹ் உங்களோட சொல்லணும், உங்கள் நீங்கள் பேச்சை கேட்கணும், உங்கள் பேச்சுகளை கேட்கணும் என்று அஸ்லமி கோத்திரத்திலிருந்து வந்து பள்ளிவாசல் முற்றவெளியில் தூங்கிய தோழர்களில் ஒரு தோழர் கஅப் அஸ்லமி. ரசூலுல்லாஹ் தஹஜ்ஜத்துக்கு எழும்புவார்கள். எழும்புற நேரம் ரசூலுல்லாஹ் கதவை அடித்து சத்தம் போட்டு எல்லாம் எழும்ப மாட்டார்கள். ரொம்ப அமைதியாக ரசூலுல்லாஹ் எழும்பக்கூடியவர். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, கஅப் அஸ்லமி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்கிறார்கள்? எழும்பிய உடனே ரசூலுல்லாஹ் வெளியே வருகிற நேரம், யா ரசூலல்லாஹ், யா நபி அல்லாஹ், தண்ணி உங்களுக்கு எதுக்கு? தண்ணி உதுவெடுப்பதற்கு தண்ணியை நீட்டினார்கள். ரசூலுல்லாஹ் ஒரு நாள் கேட்டார்கள், காபே என்னிடம் கேளுங்கள், செல்னி என்னிடம் ஏதாவது கேளுங்கள் காபே. ரசூலுல்லாஹ் ஒரு மன்னர், இப்பொழுது என்னிடம் கேளுங்கள் என்றாங்க. கஅப் அஸ்லமி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூலுல்லாஹ்வை பார்த்தார்கள். அவர்கள் என்ன கேட்டிருக்கலாம்? சஹாபாக்களிடம் சொல்லி ஒரு சின்ன ஊடை செய்து கொடுப்பார்கள் ரசூலுல்லாஹ். கேளுங்கள் கஅப், ஒரு நபி. அவர் சொன்னார், இன்னி அஸ்அலுக அஸ்அலுக முராஃபகத்தக ஃபில் ஜன்னா யா ரசூலல்லாஹ். அல்லாஹ்வுடைய தூதரே, எனக்கு எதுவும் வேண்டாம், ஒன்று வேண்டும், உங்களோடு இங்கு எப்படியோ அப்படி ஜன்னாவுல உங்களோட இருக்கணும் யா ரசூலல்லாஹ், வேற எதுவும் வேணாம். ரசூலுல்லாஹ் அவருடைய முகத்தை பார்த்து அவ கைர தாலிக், வேற எதையாவது கஅப் கேளுங்கள் என்றார். ஹுவஸாக யா ரசூலல்லாஹ், அதுதான் எனக்கு வேணும் யா ரசூலல்லாஹ், வேற எதுவும் வேண்டாம். நீங்கள் நபிமார்களோடு சாலிகன்களோடு இருக்கிற நேரம் இந்த கஅப் எங்கே இருப்பேன் யா ரசூலல்லாஹ்? அல்லாஹ் உங்களை பார்க்கிறதுக்கு தருகிறான், உங்களோடு பேச தருகிறான், தஹஜ்ஜத்திலே தண்ணீரை தரு. அவருடைய இந்த உலக வாழ்க்கையிலே அவருக்குள்ள விஷயங்களை அவர் மறந்து விட்டார். அவர் கேட்டார், யா ரசூலல்லாஹ், குட்டி போட்ட பூனைகள் மாறி ரசூலுல்லாஹ்வுக்கு சுத்தி கொண்டு தான் அவர்கள் இருந்தார்கள். கல்புகள் பறிப்போகும் ரசூலுல்லாஹ்வை பார்த்தால், ரசூலுல்லாஹ்வை பார்த்தால். அதனால் தான் கத்தி, அதாவது ரசூலுல்லாஹ்வுடைய தலை வேணும் என்று துடித்த உமர் பின் ஹத்தாப் ரசூலுல்லாஹ்வுடைய பிரச்சாரத்தில் கவரப்பட்டவர்.
ரசூலுல்லாஹ்வுடைய ஜனாசாவுடைய அறிவிப்பு சொல்கிற நேரம் ஒரு விஷயத்தை சொன்னார். யா ரசூலல்லாஹ், நாங்கள் நினைத்தோம் நாங்கள் மௌத்தாகி எங்களை அடக்கிவிட்டு தான் நீங்கள் மௌத்தாகுவீர்கள் என்று. யா ரசூலல்லாஹ், எங்களுக்கு நீங்கள் முந்தி விட்டீர்கள் என்று அவருக்கு தாங்க முடியாமல் துடித்தாரே அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே. இந்த மனித சமூகம் இப்படி ஒரு மனிதரை ஹாத்தமுல் அன்பியா, நபிமார்களுடைய கடைசி என்றாருடைய கல்பு அப்படி. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறானே, மக்காம மஹ்மூத் அலா ரசூலுல்லாஹ்வை எழுப்பாட்டுவான். எல்லோரும் அஞ்சிக் கொண்டிருக்கிற நேரம் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், என் பேரை அல்லாஹ் சொல்லுவான், நான் சஜிதாவிலே விழுந்திருப்பேன். ஏர்ஃப ரஅஸக யா முஹம்மத், முஹம்மத் எழும்புங்கள் என்று அல்லாஹ் சொல்லுவான். நான் எழும்பி விட்டு கேளுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுவான். யா அல்லாஹ் உம்மத்தி, என் உம்மத்தை சொர்க்கத்துக்கு அனுப்பு யா அல்லாஹ் என்று ரசூலுல்லாஹ் சொல்லுவார்களே. ஹைருல் பஷர், மனித சமூகத்தில் இப்படி ஒரு மனிதரை அல்லாஹ் மூன்று வாய்ப்பை கொடுப்பான். மூன்றிலும் ரசூலுல்லாஹ் உம்மத்தி, என் உம்மத்தி யா ரப், ஜன்னா என் உம்மத்தி யா ரப் என்பார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அந்த மகா சிறந்த மனிதரோட வாழ்ந்த மக்கள் அவரை விட்டு விட்டு போவார்கள் நினைக்கிறீர்களா? அல்லாஹ் சொன்னான், ரசூலை விட்டு விட்டு போங்கள் என்று. அல்லாஹ் ரசூலுல்லாஹ் ஹிஜ்ரத் செய்கிற நேரம் அவர்கள் படையோடு ஹிஜ்ரத் செய்யல, சின்ன பிள்ளைக்கும் தெரியும். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹ். அப்ப சஹாபாக்கள் எங்க? அவர்கள் செய்து விட்டார்கள், அவர்களை அனுப்பி விட்டான் அல்லாஹ். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் என்ன செய்தான்? அவர்கள் கொல்ல முயற்சி எடுத்தார்கள். நிஅமல் மௌலா வ நிஅமன் நசீர். அவரை ஏழு மண்டை ஏதாவது பண்ணி பாருங்கள். உலகத்தில் கொல்லுவதற்கு மிக லேசான தலைவர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மஸ்ஜிதிலே வந்து தொழுகையில நின்றால் மதீனாவுல எந்த பாதுகாப்பும் இல்லை, யாருக்கும் என்டர் ஆகி வரலாம். பின்னாடி பனு குரைலாக்கள், அவர்கள் யகூதிகள், உள்ளுக்குள்ள சிம்பிளாக வரலாம். ரசூலுல்லாஹ் யுத்த களங்களில் முன்னாடி நிற்பார்கள். அதனால் தன் உஹதிலே அவருடைய பல்லும் தலையும் காயப்படுகிறது. ஆக கொல்ல லேசி. அல்லாஹ் சொன்னான், நிஅமல் மௌலா வ நிஅமன் நசீர். நான் தான் பாதுகாப்பிலே சிறந்தவன், நான் தான் பாதுகாப்பிலே சிறந்தவன், நான் தான் அதிபதி என்றான் அல்லாஹ். ரசூலுல்லாஹ்வை தனியே அனுப்பினான். அரபிகள் ஹிஜ்ரத் செய்வதை பற்றி நீங்கள் படித்தால், சாதாரணமாக அரபு நாட்டில் ஒரு இடத்துல இந்த இடத்துக்கு போனால் ஒரு கிராமத்தை கடக்காம போக இயலாது. ஏண்டா ஹோட்டல்கள் இல்லை சாப்பிடுவதற்கு. கிராமத்தில் போனால் அவங்க பால் கொடுப்பாங்க, அதை சாப்பிடுவாங்க. அரபு இஸ்லாத்துக்கு வருவதற்கு இஸ்லாம் வருவதற்கு முன்னாடி அரபு நாட்டில் எழுதப்படாத ஒரு சட்டம் இருந்தது. என்ன சட்டம் என்றா, விருந்தினர்களுக்கு உபகாரம் செய்யறது. இவங்க இங்க வந்தா உபகாரம் செய்யணும், அவங்க அங்க போனா அவங்க செய்வாங்க. ஏண்டா இல்லாட்டி அரபு நாட்டில் பிரயாணம் செய்ய இயலாது. ரசூலுல்லாஹ் எத்தனையோ ஊர்களை கடந்து போனாங்க. ஜசீரத்துல் அரபுல நூறு ஒட்டகம் அறிவிப்பு. இன்றைக்கு ஒட்டகம் உண்டு ஆறு லட்சம் அஞ்சு லட்சம், நூறு ஒட்டகம் உண்டு அஞ்சு கோடி, சரி ரெண்டு கோடி. ரசூலுல்லாஹ் இவ்வளவு நாளா மக்காவில் இருந்தாங்க. வெளியே போன உடனே அறிவித்தார்கள், அவரை பிடிக்க கிடைத்ததா, கொல்ல கிடைத்ததா? நிஅமல் மௌலா வ நிஅமன் நசீர். அல்லாஹ் எல்லாத்தையும் ரசூலுல்லாஹிடம் கேட்டான். எல்லாத்தையும் கேட்டுவிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் அல்லாஹ் மதீனாவிலே ஆட்சியை கொடுத்தான். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இறுதியாக ஒரு சில விடயங்களை சொல்லி முடிக்கிறேன். அஸ்ஸலாமு.